நீ யாருக்கு உதவுகிறாயோ அவனே உன் முதல் எதிரி. நீ யாரை நம்புகிறாயோ அவனே உன் முதல் துரோகி. என்ன செய்தாலும் ஒரு பெண் தன்னை விட்டு போக மாட்டாள் என்று அறிந்த பிறகு தான் ஒரு ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. போலி மனிதர்கள் சிலர், புறம் பேசுபவர்கள் சிலர், உள்ளொன்று வைத்து வெளியொன்று சொல்பவர்கள் சிலர். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வது அத்தனை சுலபமில்லை. பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழவிடாது, உண்மை சாக விடாது. பேசினாலும் தீராது என்ற நிலை வரும்போது அமைதியாக அச்சூழலை கடப்பதே நல்லது. தனிமையை அதிகம் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கே உணர்த்தும் ஒரு அற்புதமான ஆயுதம் அதுதான். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்கக்கூடாது. ஆனால் நம்மை ஏமாற்றியவரை ஜெயிக்காமல் விடக்கூடாது. இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாக நிற்பதே நல்லது. பிடித்ததை கிடைத்தபோது தொலைத்துவிட்டு பின்பு தேடாதீர்கள், கிடைக்க மாட்டார்கள். நீங்கள் இல்லா உலகத்தில் அவர்கள் வாழ பழகி விடுவார்கள். நல்ல தந்தை கிடைக்காத பெண்கள், நல்ல கணவன் கிடைக்காத பெண்கள், எவர் துணையும் இன்றி ஒவ்வொரு நாளும் போராடிக் கொண்டே இருக்கும் பெண்கள், இவர்கள் 100 ஆண்களை விட வலிமையானவர்கள். மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டிவிடாதே, அதுவே உன் அடிமைத்தனத்தைக் காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அதுவே உன் அதிகாரத்தை காட்டும். சில நேரங்களில் உங்களை தாழ்த்தி பேசுபவர்களை அப்படியே விட்டுவிடுங்கள். அவர்களால் செய்ய முடிந்த காரியம் அது ஒன்று மட்டும்தான். எல்லோரும் தான் பிறரிடம் ஏமாறக்கூடாது என்று நினைக்கிறார்களே தவிர தான் பிறரை ஏமாற்றக்கூடாது என்று நினைப்பதில்லை. உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் நிவர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்ற பெயர் கிடைக்குமானால் அந்த பெயர் ஒருபோதும் தேவையில்லை. உங்களுக்காக ஒருவர் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் அவர் உங்களை ஒதுக்க ஆரம்பித்து விட்டார் என்று உணர்ந்து அவரை விட்டு விலகிவிடுங்கள். எந்த சூழ்நிலையினாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வலி இருந்தாலும் சிலரிடம் எதையும் கூறாதே. எந்நிலையிலும் நம் வீடு தேடி வருபவரை அவமானம் செய்யாதே. வசதி நிலையானதும் இல்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை. சும்மா இருப்பவனின் வாய் சும்மா இருப்பதில்ல. மதிப்பு கொடுக்கத் தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் துணை நிற்காதே. எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. இல்லாவிட்டால் எதையும் உன்னால் பெற முடியாது. கடவுளை நம்பு, ஆனால் மூட நம்பிக்கையில் மூழ்காதே. பிறரை நம்பு, கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காதே. அன்பு காட்டு, ஆனால் அடிமைத்தனமாக இருக்காதே. பிறருக்கு உதவு, ஆனால் உன்னை முட்டாளாக நினைக்கும் அளவுக்கு இருக்காதே. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது. ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழவிடாது, அனுபவம் வீழவிடாது. விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியம். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. சிலரிடம் மனம் விட்டு பேசுவதும் வினையாகிவிடும், ஜாக்கிரதை. பாசமான பெண்ணை ஏமாற்றுகிறவன் மோசமான பெண்ணிடம் ஏமாறுகிறான். பாதாட தெரிந்தவர்கள் அவர்களின் தவறுகள் அனைத்தையும் உங்களை நோக்கி அழகாக திசை திருப்பி விடுவார்கள். எவ்வளவுதான் சமாளித்து பயணம் செய்தாலும் காயப்படுத்தாமல் விடுவதில்லை இந்த வாழ்க்கை. குறை கூறவே சிலர் காத்துக் கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை.
ஒரு பெண்ணை வீழ்த்த முடியாத போது அடுத்து சிலர் எடுக்கும் பயங்கர ஆயுதம் அவள் நடத்தையை விமர்சனம் செய்வதே. நிதானத்தை தவறவிடும் இடம் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் உங்களால் திருத்திக் கொள்ள முடியாத பெரும் பிழையாய் உருவெடுக்கும். மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. மூளை எதிர்காலத்தை நினைத்து சாகடிக்கும், இதயம் கடந்த காலத்தை நினைத்து நோகடிக்கும். கடவுள் கைவிட்டு விட்டதாக கவலைப்படாதீர்கள். கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது. தேவைக்காக பழகுபவரும் தேவை வரும்போது புகழ்பவரும் மிகவும் ஆபத்தானவர்கள். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்கு தேடாதீர்கள். அதுவே ஒரு நாள் உங்கள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடும். துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் இல்லாமல் திரிபவர்கள்தான் மிகச்சிறந்த துரோகிகள். ஒருவர் உன்னால் மனமுடைந்து அதை இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் கொண்டு வந்து விடாதே. உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலமிகுந்தவை. அழகான பெண்தான் வாழ்க்கையை அழகாக்குவாள் என நினைக்கும் ஆண் முட்டாள். அழகு இருந்தால் போதும் ஆணின் அன்பை பெறலாம் என நினைக்கும் பெண் அடிமுட்டாள். அழகில் இல்லை, வாழ்க்கை அன்பில் உள்ளது. வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ அங்கேதான் உன் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. பணம் ஒரு பசை. அது உன்னிடம் இருந்தால்தான் உறவுகள் ஒட்டும், இல்லையேல் உதிரும். சிங்கத்தின் எடைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான். அதுபோலதான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல்ல பார்வை இருக்கும் போதே விளக்கை ஏற்றிவிடு. வலிமை இருக்கும்போதே வலிமையை சேர்த்துவிடு. மூச்சு இருக்கும்போதே கடமையை முடித்துவிடு. பிறரது நிறை குறைகளை ஆராய்ந்து தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை கடவுள் யாருக்கும் வழங்கவில்லை. நமது பலவீனம் நமது வெற்றியின் தலையெழுத்தை மாற்றுகிறது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்த நொடி நம் கையில் இல்லை. சரியாயிருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறான். நரியாயிருப்பவன் சந்தோஷத்தை அனுபவிக்கிறான். மீண்டும் பேசினால் மேன்மேலும் காயப்படுவோம் என்ற பயத்தினாலே மௌனத்தை தேர்ந்தெடுக்கிறது சிலரது அன்பு.